சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். பாருங்க, இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஏழு பத்தொன்பதாம் வசனத்துடைய முதல் பகுதி. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது. ஆமென். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே சென்று செங்கடலை சந்திக்கிறார்கள். அந்த செங்கடல்ல வந்துட்டு அவங்களுக்கு எங்கே வழி இருக்குதுன்னே தெரியல. வெளியே பார்க்கும்போது பார்வைக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முழுவதுமாக நெருக்கப்பட்ட சூழ்நிலை. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோனுடைய படை துரத்தி வருகிறது. அதை விட்டுட்டு எங்கே போகிறதுக்கும் அவங்களுக்கு வழி இல்லை. அதனால் அந்த ஜனங்கள் மிகவும் பயந்து போகிறார்கள். ஆனால் அப்படி நெருக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில, வழியே இல்லாத அந்த சூழ்நிலையில கர்த்தர் எதற்குள்ள வழியை வைத்திருந்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க முன்னாடி நின்ற செங்கடலுக்குள்ளாக அவர் வழியை வைத்திருந்தார். அந்த செங்கடலுக்குள்ளாக தான் வெட்டாந்தரை என்கிற பாதையை அந்த ஜனங்களுக்காக பிரத்யேகமாக தேவன் என்ன செய்து கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைத்து கொடுத்தார். ஆமேன். அதே போலதான் இன்னைக்கும் ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலையில இந்த வ இந்த சூழ்நிலையை விட்டு நான் வெளியே போறதுக்கு எனக்கு வழியே தெரியல, வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க எப்படிப்பட்ட காரியங்கள் நின்று கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தரை நீங்க விசுவாசிக்கும் போது, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விசுவாசிக்காம பயந்தாங்க. ஆனா இன்றைக்கு நமக்கு அது திருஷ்டாந்தமாய் சாட்சியாய் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் அதை நாம் பார்க்கிற நம்ம இந்த சூழ்நிலையில, வழியே இல்லாத சூழ்நிலையில கர்த்தரை நீங்க விசுவாசிக்கும் போது, மோசே அன்றைக்கு விசுவாசித்தார். மோசேயுடைய விசுவாசம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழியை திறந்து கொடுத்தது. அதே போல இன்றைக்கு உங்க சூழ்நிலையில நீங்க இந்த சூழ்நிலையிலும் எனக்கு தேவன் வழியை திறக்க முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, கர்த்தர் கடல் போன்ற உங்க பிரச்சனைகள்ல அந்த பிரச்சனைகளுக்குள்ளாகவே உங்களுக்கு வழியை வைத்திருக்கிறார். எப்படி செங்கடலுக்குள்ள ஒரு வழியை வச்சிருந்தாரோ, எப்படி அவங்க பயந்து பார்த்து கொண்டிருந்த செங்கடலுக்குள்ள பாதையை போட்டு கொடுத்தாரோ, அதே போல நீங்க பயந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலைக்குள்ள கர்த்தர் உங்களுக்கான தப்பித்து போகிற வழியை வைத்திருக்கிறார். தப்பித்து போகக்கூடிய போக்கை வைத்திருக்கிறார். தப்பித்து போகக்கூடிய பாதையை அவரே உங்களுக்கு பிரத்யேகமாக அமைத்து கொடுத்து, எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை ஜெயமாய் கடந்து சென்றார்களோ, அதே செங்கடல பார்வோனின் படை மூழ்கடிக்கப்பட்டதோ, அதே போல நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பயங்கரமான சூழ்நிலைகளுக்குள்ளாக இருந்தே கர்த்தர் உங்களுக்கு வழியை திறப்பார், பாதைகளை அமைப்பார். அதன் மூலமாக நீங்க அந்த சூழ்நிலையை கடந்து ஜெயமாய் கடந்து செல்வீர்கள். உங்களை நெருக்கின சத்துரு விழுகிறதை நீங்கள் காண்பீர்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற வழியே இல்லாத அந்த சூழ்நிலைகளுக்குள்ளாக இருந்தே ஒரு வழியை திறப்பார், பாதைகளை அமைப்பார், உங்களை கடந்து போக பண்ணுவார், உங்களை ஜெயமாய் நடத்துவார். அதே நேரத்துல சத்ருவுக்கு அதே பாதையில தேவன் என்ன செய்வார்? ஒரு முடிவை கட்டளையிட்டு, உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த சத்துருக்களுக்கு ஒரு முடிவை கட்டளையிட்டு, தேவன் ஜெயக்கொடி ஏற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இந்த வார்த்தைகள் மூலமாக நீர் பிள்ளைகளோடு பேசி இருக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். பாதகமான சூழ்நிலைகளின் மத்தியில அந்த சூழ்நிலைகளுக்குள்ளாகவே இருந்து நீர் வழியை திறக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். பாதைகளை நீர் அமைத்து கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் அந்த சூழ்நிலைகளுக்குள்ளாக இருந்து ஜெயமாய் கடந்து முன்னேற போகிற கிருபைக்காக, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல தேவன் நடத்த போகிற தயவுக்காக உமக்கு கோடி கோடியாய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்ற வார்த்தையின்படி பிள்ளைகள் அதை விசுவாசித்து ஜெயித்து முன்னேற தேவன் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.